வணக்கம் தோழர்களே, வலைப்பேச்சு சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு எங்கள் சேனலுடைய நோக்கம் என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நாங்கள்லாம் திடமாக நம்புகிறோம். Cinema பத்திரிகையாளரான நாங்கள் இந்த வலைப்பேச்சு சேனலை தொடங்கினதுடைய நோக்கமே நல்ல சினிமாவை ஆதரிக்கணும், நல்ல ரசனையை வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அடிப்படையான நோக்கம். இந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு படங்களையும் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கோம். குறிப்பிட்ட ஒரு நடிகருக்கு ஆதரவாகவோ அல்லது அவருக்கு எதிராகவோ நாங்கள் வந்து எந்த படங்களையும் வந்து பார்க்கறதில்ல. அதை வந்து எந்த காலத்துலையும் நாங்கள் அளவுகோலாக வச்சுக்கிறது இல்லை. எங்களுடைய ஒரே நோக்கம் நல்ல படங்கள், அதை வந்து ஆதரிக்கணும், சமூகத்துக்கு தீங்கான படங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணணும். இதுதான் நாங்கள் அளவுகோலாக தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து ஒரு புது முயற்சி ஒன்று செய்ய திட்டமிட்டோம். அது என்ன அப்படின்னா, சிறந்த திரைப்பட விருதுகளை வலைப்பேச்சு சார்பாக வழங்கணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதனுடைய முதல் கட்டமாக இந்த வருடத்தில் அஞ்சு விருதுகள் வழங்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதாவது சிறந்த படம், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த இசையமைப்பாளர், இந்த கேட்டகரியில் இந்த வருஷம் நாங்கள் அவார்ட் கொடுக்க போகிறோம். என்ன படத்துக்கு விருது கொடுக்க போகிறோம், சிறந்த இயக்குனர் விருது பெறுறது யார், நடிகர் நடிகை யார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான சிறந்த படத்துக்கான விருது, அதை பற்றி தான் இப்போ நாங்கள் பேச போகிறோம். சொல்லுங்கள், நீங்கள் வந்து சிறந்த படம்னா என்ன படத்தை?
நிச்சயமாக அருவிதான்.
அருவியா? என்ன கேட்டிங்கன்னா நான் Aramm தான் சொல்லுவேன். அதுதான் சிறந்த படம்.
ஒரு கிடாயின் கருணை மன்னன் ஒரு படம், அதையும் வந்து நம்ம கருத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கணும்ல.
இப்போ இந்த வருட வருடத்தின் இறுதியில் வந்த படம் வந்து Aruvi. அதுக்கு முன்னாடி கிடாயின் கருணை மனு, அதுக்கப்புறம் Aramm வந்துச்சு. கிடாயின் கருணை மனு பார்க்கும்போது ஆஹா, இந்த வருஷத்தின் சிறந்த படம் இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். அந்த டைரக்டர் நம்ம வெகுவாக பாராட்டணும். அதுக்கப்புறம் வந்த Aramm வந்து கிடாயின் கருணை மனுவை கொஞ்சம் டவுன் பண்ணிச்சு. ரெண்டு பேரும் ரெண்டு படங்களும் வெவ்வேறு கேட்டகரியாக இருந்தால் கூட கிடாயின் கருணை மனுவை விட Aramm வந்து வேற விஷயங்களை பேசிச்சு, சமுதாயத்துக்கு தேவையான ஒரு விஷயத்தை பேசிச்சு. அதுக்கப்புறம் அறமுக்கு பிறகு வந்த Aruvi இருக்கு இல்லையா, நீங்கள் சொன்ன ரெண்டு படங்களையுமே கொஞ்சம் பின்னடை பின்னடைவு பண்ணிட்டு அது கொஞ்சம் மேலே வந்துச்சு. என்ன காரணம்னா, இன்னைக்கு எய்ட்ஸ் பற்றி உலகம் முழுக்க படம் எடுக்கிறாங்க, அதுக்கான விழிப்புணர்வு நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்த படம் தான் இது. ஆனால் என்னன்னா, ஒரு டாக்குமெண்ட்ரி டைப்பாக இல்லாமல் அதை வந்து கமர்ஷியலாக எல்லாரும் பார்த்து ரசிக்கும்படியாக சொன்னதுனாலையும் எனக்கு Aruvi ரொம்ப பிடிச்சி.
இப்போ அதே Aruvi படத்தை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த படத்தில் வந்து இந்த நாட்டோட நான்காவது தூண் சொல்லப்படுகிற பத்திரிகை ஊடகம், அதோட Aramm இன்னைக்கு எந்த அளவில் இருக்குது, ஊடகத்தோட உண்மைத்தன்மை எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து வெளிச்சம் போட்டு ரொம்ப இயல்பாக காட்டின படம் கூட அதையும் கூட அந்த Aruvi யில் ஒரு ஒரு நல்ல விஷயமா சொல்லலாம்.
ஆமாம்
ஏன்னா பெரும்பாலும் காட்சி ஊடகங்கள் தான் இப்போ மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் இருக்குது.
ஆமாம்.
அதுதான் செய்திகளை மிக சீக்கிரமாகவே கொண்டு போய் சேர்க்குது. அப்படிப்பட்ட ஊடகங்களோட
இன்னொரு முகத்தை காமிக்குது Aruvi.
காட்டியிருக்கு. எஸ். ஸோ
பட் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி Aramm படம் வந்து இன்னொரு பிரச்சனையை பேசியிருக்குல்ல, என்ன அதை வந்து நம்ம அலட்சியப்படுத்த முடியாது இல்லையா?
ம் ஆமாம்.
நிச்சயமா நிச்சயமா, அதுவும் ரொம்ப இப்போ அசிய அவசியமான விஷயம்தான்.
ஆ
ஆனால் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் இந்த ஆழ்துளை கிணறுல விடுற குழந்தையினுடைய எண்ணிக்கையை விட எய்ட்ஸ் பேஷண்ட்டோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
ம் ம்
அவங்கள வந்து கருணையோட பார்க்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இதை விட அதிகமாக பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு இல்லையா?
ம் ம் இல்லை இல்லை, நீங்கள் எய்ட்ஸ்ன்னு சொல்கிறப்ப அதுக்கு அரசாங்கங்கள் வந்து பல கோடியை வந்து வருஷ வருஷம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அதற்கான விழிப்புணர்வு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக நீங்கள் தமிழகத்தில் ரொம்ப அதிகம், மற்ற மாநிலங்களை விட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட் வந்து அதுக்கு மிகப்பெரிய சேவை, தனியார் தொண்டு நிறுவனம் கூட அதை செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஆழ்துளை கிணறுன்னு வர்றப்ப அதுக்கான முயற்சிகள் யாருமே எடுக்கிறது இல்லையே, அரசாங்கமும் எடுக்கிறது இல்லை, ஒரு தனியார் நிறுவனங்கள் கூட அது சார்ந்து எதுவும் எடுக்கிறது இல்லை.
அது அதுக்கு அரசாங்கம் வந்து எந்த
ஏன்னா நீங்கள் அதான் ஒரு பக்கம் நம்ம விஞ்ஞானத்தில் முன்னேறிக்கிட்டே இருக்குன்னு பேசுகிறோம், டிஜிட்டல் இந்தியா வந்துருச்சு, எல்லாரும் வந்து கார்டை ஸ்வைப் பண்ணி காய்கறி வாங்கன்னெலாம் பிரதமர் வந்து பெருமையாக பேசலாம். ஆனால் அவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்த நாட்டில் ஒரு ஆழ்துளை அந்த குழிக்குள்ளே விழுந்த ஒரு குழந்தைய தூக்குறதுக்கு ஒரு கண்டுபிடிக்க ஒரு ஒரு கருவி கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது.
அல்ல நிச்சயமா நெத்தியடியா சொன்ன படம் தான் அது. இல்லை இல்லை, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது.
ஆ
நீங்கள் Aruvi யில் வந்து இன்னொரு விஷயத்த நம்ம வந்து பாராட்டணும்னா, ஒரு திருநங்கையை வந்து ரொம்ப நியாயமாக நேர்மையாக காட்டின ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா Cinema வில் வந்து திருநங்கைகளை எப்படி காட்டுறாங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம்.
ம் ம் ம்
இந்த படத்தில் வந்து டோட்டலாக வந்து அவங்களுடைய மனநிலையை அவங்களும் ஒரு மனுஷி, சக மனுஷி தான் அப்படின்னு காட்டின விதத்துலையும் நம்ம வந்து Aruvi யை கொண்டாடப்பட வேண்டிய படமாக தான் இருக்கு.
ம் ம்
ஒரு கிடாயின் கருணை மனுன்னு ஒரு படத்தை நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒதுக்கி வைக்க முடியாது.
ம்
நிச்சயமா.
ஏன்னா முக்கியமாக என்னென்னா நம்மளுடைய வாழ்வியலை சொன்ன ஒரு படமாக அது இருக்குது.
ம்
அதுக்கு அடுத்து இந்த இப்போ கிடா விருந்து அப்படின்னா இப்போ கிடா வெட்டி இது பண்ணுறதுங்கிறது ஒரு மூட நம்பிக்கையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அதுக்கு எதிரான ஒரு படமாகவும் நம்ம அதை கருத்தில் எடுத்துக்கலாம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அந்த படத்தை அந்த நீங்கள் அந்த படத்தில் பிடிச்ச விஷயம் என்னன்னா, கிராமத்து மக்களோட அந்த எளிய வாழ்வியல் முறை, அவங்களோட பழக்க வழக்கம், அவங்களோட அந்த குலசாமி சார்ந்த அந்த அந்த வணங்குதல் முறை, அந்த மாதிரி விஷயங்கள்
ஆ
ஏன்னா இப்போ நிறைய படங்கள் வாழ்வியலை சொல்கிறேங்கிற பேரில் அவங்களுடைய சாதி பெருமைகளை பேசுகிற படங்கள் தான் வருது.
எல்லாம் வந்து காட்டினாரு. ம் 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 ம்
கேட்டால்
அது ரொம்ப ஆமாம்,
ம்
வாழ்வியல் எங்கள் கிராமத்தில் நடக்கிறத நாங்கள் யதார்த்தமாக சொல்கிறோம் அப்படின்ட்டு.
நிச்சயமா.
ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி எந்த பாசாங்கும்
ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு போலியான ஒரு சாதி பெருமையும் இந்த படத்தில் இருக்கவே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் என்ன சாதியை சேர்ந்தவங்கிறதே உங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஆமாம்
இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமத்து மக்கள், ஒரு கிராமத்து மனுஷன், அவனுக்கு ஒரு பிரச்சனை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இவர் பேசியிருப்பார். அதுக்காவது அந்த படம் மேலே வந்து நம்மளுடைய கவனத்தை திருப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
இல்லை, அந்த படத்தில் வந்த கேரக்டர்கள் எல்லாமே அந்த கேரக்டர்கள் ரொம்ப வித்தியாசமான கேரக்டர்கள்லாம் வரும், நம்ம பார்க்காத கேரக்டர்லாம் இருக்கும் அதில். அதுக்கு தேர்வு செய்யப்பட்ட நடிகர்கள் அது வந்து ரொம்ப பகட்டான நடிகர்கள் இருக்கணும்லாம் நினைக்காம என்னமோ இந்த கதைக்காகவே பிறந்த மாதிரி இருப்பாங்க அவங்கெல்லாம்.
ஆ எல்லாமே புதுசு, எல்லாருமே புதுசு. ம் அவங்க அடிக்கிற சின்ன சின்ன காமெடி, சின்ன சின்ன லூட்டிகள், அவங்க பண்ற குறும்பு.
ஆமாம் ஆமாம். அதை அந்த கதை அந்த கேரக்டர் தேர்வுக்காக தனியாக வந்து அந்த டைரக்டர் பாராட்டணும்.
ம் ம் ம்
எப்படி இருந்தாலும் நீங்கள் இது நீங்கள் திரும்ப திரும்ப நம்ம பேசினா கூட Aruvi தான் முதலிடத்துல இருக்குங்கிறது என் மனசுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு.
ம் அது பட்டு என்ன பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஒரு ஒரு இப்போ இப்போ நம்ம நீங்களே சொன்னீங்க நல்ல படம் அப்படின்னா, நான் என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல படம்னா நம்ம வாழ்வியல சொல்லணும், மக்களோட பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணணும்.
சரி
அதுதான் என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல படம். நமக்கு நமக்கு அதுதானே வேணும். நம்ம பிரச்சனையை சொல்லி நம்மளை சிரிக்க வைக்குது, அழ வைக்குது, நெகிழ வைக்குது. நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கலந்து அந்த படம் சொன்னதுனால என்னை பொறுத்த வரைக்கும் Aramm தான் சிறந்த படம்னு நான்
சரி, சிறந்த படம் எது அப்படிங்கிறத மக்கள் இப்போ பார்ப்பாங்க.
சொல்கிறேன்.
அடுத்து சிறந்த இயக்குனருக்கான விருது. நீங்கள் சிறந்த டைரக்டர்னு யாரை?
Aruvi பட இயக்குனர் அருண் பிரபு புருஷோத்தமன்.
அருண் பிரபு புருஷோத்தம். ஸோ அதான் உங்களுடைய கருத்தாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தம்பி நீதா?
நான் வந்து படமே Aramm னு சொல்லிட்டேன். அப்போ இயக்குனர்னு ஆட்டோமேட்டிக்காக நான் Gopi Nainar ஐ தான் நான் செலக்ட் பண்ணுறேன்.
அதே சமயம் போன வருஷம் வந்த படத்தில் ஒரு முக்கியமாக ஆனால் ஒரு சிறந்த படங்களில் ஒன்று, நம்ம சிறந்த பட கேட்டகரியில் பேசலைன்னாலும் சமுத்திரகனி இயக்குனர் வந்து தொண்டன் படம் வந்து ஒரு முக்கியமான படம்.
ம்
அதை வந்து இப்போ நம்ம பல்வேறு விஷயங்களால் சிறந்த பட கேட்டகரியில் அது உள்ளே வரலைனாலும் சிறந்த இயக்குனராக நம்ம யாருன்னு பேசும்போது நிச்சயமாக சமுத்திரகனியை வந்து நம்மளால் ஒதுக்க முடியாது. ஏன்னா அவருடைய உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே வந்து அப்பா படம் எடுக்கும்போதும் சரி அவர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனையை அந்த படம் பேசி, தொண்டன் படத்துலையும் அதே மாதிரி தான்.
ம்
அதனால் வந்து என்னுடைய பரிந்துரை அப்படின்னா சமுத்திரகனியை சொல்ல முடியும்.
நான் ஏன் அருண் பிரபு புருஷோத்தமன் சொல்கிறேன்னா, எந்த ஒரு புது இயக்குனர் வந்து வெற்றி படம் தான் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இந்த படம் வெற்றி அடையுமா அடையாதாங்கிற ஒரு கதையோடைய வந்து ஒரு சொசைட்டிக்கு ஒரு முக்கியமான படத்தை கொடுக்கணும், அது நல்ல படமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி வந்திருக்கிறார். அதுக்காகவே நான் வந்து அவர் கொடுக்கணும்.
நான் ஏன் Gopi Nainar சார் அவரை சொல்கிறோம்னா, இப்போ நீங்கள் அருண் பிரபு மாதிரி தான் அவரும் ஒரு அறிமுக இயக்குனர்.
பார்த்தீங்கன்னா Nayanthara வோட கால் ஷீட் கிடைக்குது. இப்போ Nayanthara வோட கால் ஷீட் வந்து மற்ற இயக்குநர்கள் கிடைச்சா அவங்க அதை எப்படி பயன்படுத்தியிருப்பாங்க, பயன்படுத்தி எந்த மாதிரியான ஒரு கமர்ஷியலான ஒரு படம் எடுத்து ஜெயிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இவர் அப்படி நினைக்கல. என்னோட பார்வையே வேற, நான் பார்க்குற Cinema வேற, நான் காட்ட நினைக்கிற சினிமாவும் வேற அப்படின்னு சமூக பிரச்சனையை அவர் வந்து இதில் கொண்டு வருகிறார். அதுவும் எளிய மக்களோட பிரச்சனையை அவர் டச் பண்ணுறாரு அந்த கதையில். ஸோ அதுக்காக தான் நான் அவரை செலக்ட் பண்ணுறேன்.
ஆனால் உண்மையிலேயே மற்ற கேட்டகரியை கம்பேர் பண்ணும்போது இந்த சிறந்த இயக்குனராக யாரை தேர்வு பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு சிக்கலான விஷயந்தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
கஷ்டமான விஷயம்.
ஏன்னா நீ சொல்கிற மாதிரி Aramm வந்து மிக சரியான ஒரு படம், அதை எடுத்த Gopi Nainar. இப்போ நான் குறிப்பிட்டது மாதிரி தொண்டன் அப்படிங்கிறது ஒரு சரியான படம், அதை எடுத்த சமுத்திரக்கனி. Aruvi அப்படிங்கிறது ஒரு சிறந்த படம், அதை எடுத்த அருண் பிரபு புருஷோத்தமன்.
ம்.
உண்மையில் நமக்கு என்ன சொல்ல வர்றது, அதிகாரம் இருந்தால் மூணையுமே பிச்சு கூட ஆளுக்கு கொஞ்சமாக கொடுத்துடலாம், அப்படி கொடுக்க முடியாது. சரி, சிறந்த இயக்குனருக்கான விருதை யார் வாங்க போகிறாருங்கிறத பாருங்கள்.
வணக்கம். Aramm என்ற திரைப்படத்திற்காக Valai Pechu என்கின்ற யூடியூப் சேனல் வந்து எனக்கு வந்து ரெண்டு விருதுகளை கொடுத்துருக்குது. போல் அந்த சேனலுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். சிறந்த படத்துக்கான ஒரு விருதும் சிறந்த இயக்குனருக்கான விருதும் எனக்கு வழங்கப்பட்டிருக்குது. தொடர்ந்து விருதுகள் இந்த படத்துக்கு வழங்கப்பட்டுட்டே இருக்குது. இது வந்து என்னுடைய சமூகத்தினுடைய அங்கீகாரமாக அதை நான் கருதுகிறேன். ஒரு திரைப்படத்துக்கு கிடைக்கிற விருது என்பது ஒரு படைப்பாளியை அந்த சமூகம் எப்படி கொண்டாடுவதற்கான அடையாளமாக தான் இது கவனிக்கப்படுது. அந்த அடிப்படையில் அடுத்தடுத்து சமூகத்துக்கான திரைப்படங்களை உருவாக்குவதற்கான மிகப்பெரிய பலமாக இந்த விருதுகள் அமையும் என்பதில் எனக்கு வந்து மிகப்பெரிய தைரியத்தையும் நான் நம்பிக்கையும் தருது. இந்த விருதுகள் தான், அதாவது வந்து ஒரு திரைப்படம் வந்து எவ்வளோ பார்வையாளர்கள் பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு ஒரு விதத்தில் வந்து அது வணிக ரீதியான மிகப்பெரிய பாதுகாப்பாக இருந்தாலும், அந்த திரைப்படங்களை எவ்வளோ பேர் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்றது ஒரு விதமான நமக்கான நம்பிக்கையை தந்தாலும், ஆனால் இது போன்ற அங்கி விருதுகள் தான் வந்து இந்த படத்தை மட்டும் அங்கீகரிக்காமல் இந்த படைப்பாளிகளை அங்கீகரிக்கிறதுன்றது அடுத்த இடத்துக்கு அவர்களை முன்னெடுத்து செல்லுகின்ற மிகப்பெரிய விளக்குகளாக இந்த வெறும் விருதுகளாக மட்டும் கவனிக்காமல் ஒரு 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 அடுத்த பாதைக்கான ஒரு வெளிச்சமாக தான் நான் அதை கருதுகிறேன். அந்த அடிப்படையில் இந்த விருதுகள் வந்து என்னால் எப்பொழுதுமே வந்து மதிக்கத்தகுந்த விருதுகளாகவும் மிகப்பெரிய நம்பிக்கை தருகிற விருதுகளாகவும் நான் கவனிக்கிறேன். இந்த விருதுகள் வழங்கிய அனைவருக்கும் நான் வந்து இந்த தருணத்தில் இந்த Valai Pechu என்கின்ற யூடியூப் சேனல் தந்த இந்த விருது தந்தபோது இந்த மகிழ்ச்சியோடு அந்த அவர்கள் தந்த அந்த மகிழ்ச்சியையும் நான் வந்து நினைவு கூர்றேன். இந்த மாதிரியான விருது வழங்கிய எனக்கு வந்து வழங்கினவர்களுக்கு நான் எப்பொழுதும் நன்றி உள்ளவனாகவும் அவர்களுடைய அங்கீகாரத்தை மீண்டும் மீண்டும் பெறுவதற்கான ஒரு உண்மையான ஒரு படைப்பாளியாக நான் என்னை எப்பொழுதும் தயார் செய்து கொள்வேன் என்பதில் நான் உறுதியளிக்கிறேன். இந்த விருதுக்காக நான் மீண்டும் வலைப்பேச்சு என்கின்ற யூடியூப் சேனலுக்கு நான் என்னுடைய நன்றியையும் வாசகர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் தெரி பார்வையாளர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்து சிறந்த நடிகருக்கான விருது
அந்த வருடத்தின் அதிக படம் நடித்தது Vijay Sethupathi தான். அது இல்லாமல் கவன்,
கருப்பன்.
கருப்பன், அப்புறம் Vikram Vedha. Vikram Vedha வந்து மிகப்பெரிய வெற்றி படம். இந்த மூணு படத்துலையுமே நம்ம வந்து அவருடைய வேறு வேறு வித்தியாசமான நடிப்பை பார்க்க முடிஞ்சுது. பொதுவாகவே Vijay Sethupathi வந்தாலே மொத்த பேரும் சரண்டர் தான், அது ஒன்றும் டவுட்டே கிடையாது. இதில் வந்து அப்படியே அப்படியே ஜனங்களை கவர்ந்து இழுத்துருந்தார் அவர். அதனால் எனக்கு வந்து Vijay Sethupathi நாமினேட் பண்ணுறேன்.
நான் வந்து Karthi யை செலக்ட் பண்ணுறேன். என்னென்னா தீரன் அதிகாரம் ஒன்றுன்னு ஒரு படம். வழக்கமாக நம்ம போலீஸ் படங்கள் பார்த்துருக்கோம். Karthi யோட அண்ணன் சூர்யா படங்களே பாருங்களேன், காட்டு கத்தல் கத்தோட ஏய் சிங்கம் அப்படின்னா இப்படி சிங்கம் மாதிரி நிற்கணும், உருமணும், அப்படி கத்தணும் அப்படின்னு. ஆனால் வழக்கமான இப்போ நம்ம பார்க்குற நிஜ போலீஸ் அப்படி கிடையாது. அவங்க வந்து அவங்க எந்த லெவலில் இருப்பாங்களோ, எப்படி நடந்துப்பாங்களோ, எப்படி பொதுமக்களோட பேசுவாங்களோ, வீட்டில் எப்படி இருப்பாங்களோ, அந்த யதார்த்தத்தை Karthi வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இந்த தீரன் அதிகாரம் ஒன்றில் அந்த போலீஸ் கேரக்டரில் பண்ணியிருப்பாப்புல.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு பேருக்கு நிகராக இந்த வருஷத்தில் சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லணும்னா Vishal ஐ சொல்லலாம். என்னென்னா Vishal வந்து வழக்கமாக வந்து ஒரு கமர்ஷியல் படங்களை நடிச்சுக்கிட்டா ஒரு மசாலா பட ஹீரோ, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
ஆனால் இந்த துப்பறிவாளன் படத்தில் அவர் நடித்த அந்த பிரைவேட் டிடெக்டிவ் கலியன் பூங்குன்றன், அதான் அவருடைய
ஆமாம்
ம் ம் ஆமாம் ஆமாம்
கேரக்டர்
ஆமாம் ஆமாம்
ஆமாம்.
பேர், ரொம்ப வித்தியாசமாக அதுக்கான கிரெடிட் பாதி வந்து டைரக்டர் மிஸ்கினுக்கு போகணும், அவர் தான் அந்த கேரக்டர் வந்து வடிவமைச்சது. ஆனால் அதை கரெக்டாக உள்வாங்கிட்டு அவர் பண்ணார் பாருங்க, அதில் வந்து உண்மையிலேயே பிரமாதப்படுத்தியிருப்பார். அந்த துப்பறிவாளன் படம் பார்க்கும்போது ஒரு ரெண்டு ரீல் வரைக்கும் இவர் பண்ணுற இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக உங்களுக்கு தோணும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது, ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனித்தனி குணாதிசயங்கள் கொண்டவன் அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கேரக்டரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து பயங்கரமாக உங்களால் ரசிக்க முடியும். எனக்கு அப்படி தான் தோணுச்சு.
ஆமாம். இந்த படத்தில் சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, அந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் அவர் Vishal சொன்னார், Vishal ஒரு கிறுக்கன், மிஸ்கின் ஒரு கிறுக்கன், ரெண்டு கிறுக்கனுங்க ஒன்றா சேர்ந்து எப்படி இந்த படம் வரப்போகுது அப்படின்லாம் பேசுனாங்க அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். பட் அது படமாக நம்ம பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதான் என்ன சொல்ல வரேன்னா, Vishal ங்கிற ஒரு பயங்கரமான கமர்ஷியல் ஹீரோ இப்படி ஒரு கேரக்டரில் நம்ம நடிக்கலாம் அப்படிங்கிறது முன் வர்றதே வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால நான் என்னன்னு தோணுச்சு அப்படின்னா, இந்த சிறந்த நடிகர் அப்படிங்கும்போது Vishal ஐ வந்து நம்ம தவிர்க்க முடியாது.
ம்.
அதனால தான் நான் வந்து அவரை நாமினேட் பண்ணேன். பட் பாருங்கள், சிறந்த நடிகர் விருதை யார் வாங்குறா அப்படின்னு.
வணக்கம். ஃபஸ்ட் டைமாக யூடியூப்ல வந்து எனக்கு இந்த Valai Pechu திரைப்பட விருது ரெண்டாயிரத்தி பதினேழு சிறந்த நடிகர் திரு Vijay Sethupathi Vikram Vedha வுக்காக கொடுத்துருக்காங்க. முதல்ல நன்றி, thanks. இவங்க தான் இந்த சேனலை வச்சுருக்காங்க. ஸோ அண்ணன் பிஸ்மி அண்ணன் பிஸ்மி அண்ணன் யாருன்னா, அதான் படம் எடுத்துகிட்டு ப்ரெஸ் மீட் போனால் ஆயிரம் கேள்வி கேட்டு மனுஷன் எல்லா விதமும் நோண்டக்கூடிய மனுஷன் இவர் தான். அவர் கையில் நான் விருது வாங்கியிருக்கேன்னா பார்த்துக்கோ, நிச்சயமாக அது பெரிய பெரிய விருது. And thank you so much. Thanks thanks thanks. இன்னமும் நிறையா விருது எல்லாருக்கும் கொடுக்கட்டும். நன்றி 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 நன்றி.
அடுத்து சிறந்த நடிகைக்கான விருது.
Aruvi Aditi Balan.
Aramm Nayanthara.
ரைட்டு, உங்கள் பங்குக்கு சொல்லிட்டீங்க. ஆனால் தரமணி படத்தில் நடித்த ஆண்ட்ரியா வந்து நான் நாமினேட் பண்ணுறேன் சிறந்த நடிகையாக. அதுக்கு காரணம் இருக்குது. அந்த படம் பேசின விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கேரக்டரை வந்து ஆண்ட்ரியா வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. அந்த படம் பார்த்தவங்களுக்கு இப்போ நான் சொல்கிறதுனுடைய இது வந்து சரியாக நூறு சதவீதம் புரியும். அந்த அளவுக்கு வந்து ஆண்ட்ரியாவுடைய பெர்ஃபார்மன்ஸு தரமணி படத்தில் இருந்தது.
ஆமாம், நான் Aditi Balan ஐ ஏன் சொல்கிறேன்னா, ஒரு லேடி விக்ரம் அவங்க. அதாவது சேது படத்தில் வந்து அவர் எப்படி உடம்பெல்லாம் இளைக்க வச்சு ஒரு ஒரு பேஷண்ட்டாக நடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாரோ அதுக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு உழைப்பு உங்கள்கிட்ட இருந்தது.
அதில் மாற்றம் இல்லை, உண்மைதான் அது
ஆமாம், நீங்கள் அந்த எய்ட்ஸ் பேஷண்ட்டாக அவங்க வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நெஞ்செலும்பெல்லாம் தெரியும், நிஜமாக அந்த பொண்ணுக்கு எய்ட்ஸ் வந்துருச்சோ அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பல நாள் பட்டினி கிடந்து அந்த கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. இன்னொன்று வந்து ஒரு ஐநூறு பேரை டைரக்டர் வச்சு ஆடிஷன் வச்சு கடைசியாக இவங்களை தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னா பார்த்துக்குங்க, இவங்க எந்த அளவுக்கு வந்து அந்த ஐநூறு பேரை முந்திட்டு வரணும்னா இவங்க எந்த அளவுக்கு அவங்க அந்த இதில் ஆடிஷனில் இம்ப்ரெஸ் பண்ணிருக்கணும்.
நிச்சயமா.
நான் ஏன் Nayanthara வை செலக்ட் பண்ணுறோம்னா, இப்போ Nayanthara வுக்கு போட்டி நடிகைன்னு சொல்லப்படுற காஜல் அகர்வால், சமந்தா இவங்க எல்லாருமே மாஸ் ஹீரோக்களோட இப்போவும் அவங்க அவங்க படத்தில் நடித்தாதான் நம்ம வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியே ஒரு கமர்ஷியல் படங்களையும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் Nayanthara வோட கதை தேர்வு பார்த்தீங்கன்னா மாயா படத்துக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு, அதாவது கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளை அவங்க தேர்ந்தெடுத்து நடிக்கிறாங்க. அதே சமயம் அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும், ரசிகர்களை கவரக்கூடிய விஷயம் இருக்கான்னு பார்க்குறாங்க. சமூக பிரச்சனை ஏதாவது இருந்தால் கூட அதையும் ரொம்ப புத்திசாலித்தனமாக அவங்க கதையை தேர்வு பண்ணி நடிக்கிறாங்க.
இப்போ ரீசெண்டாக லேடி சூப்பர் ஸ்டார்னு வேறு அதை பட்டமெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ பட்டம் வேறு ரசி ரசிகர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு, ஏன்னா முப்பது வயசை தாண்டி நடிகைகள்னா கிட்டத்தட்ட ரிட்டையர்டு வயசு அவங்களுக்கெல்லாம்.
ம்
ஆனால் அதை தாண்டி இவங்க வந்து இன்னைக்கு லேடி சூப்பர் ஸ்டாராக நிற்கிறாங்கன்னா அவங்க கதையை தேர்ந்தெடுக்கிற விதம், அந்த கேரக்டர் தான். இப்போ சொல்லப்போனால் Aramm படத்தில் கூட பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாக ஒரே காஸ்டியூம் தான், ரெண்டு காஸ்டியூம்.
ரெண்டு காஸ்டியூம்.
ஓ ரெண்டு காஸ்டியூம். இப்போ Aramm படத்துல கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு காஸ்டியூம் தான் படம் ஃபுல்லாக.
இல்லை இல்லை காஸ்டியூம்ங்கிறது முக்கியம் கிடையாது, அந்த கேரக்டர் என்ன அப்படிங்கிறது தான்.
இல்லை முக்கியம் கிடையாது. அதுதான் நீங்கள் அது மற்ற நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஏங்க இன்னும் இதில் ஒரு ரெண்டு மூணு காஸ்டியூமை மாற்றுங்களேன் அப்படின்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன் கலெக்டர் ஒரே ட்ரெஸ் தான் போடணுமா? அந்த மாதிரிலாம் இல்லை. டைரக்டர் என்ன சொல்கிறாரோ இதுதான் கேரக்டரு, இதுதான் இந்த இடம் கதைக்களம், ஸோ இதுதான் காஸ்டியூம். அதுவும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எளிமையாக இருக்கும். அதெல்லாம் எடுத்து அந்த கேரக்டருக்கு ரொம்ப பிரமாதமாக அவங்க வந்து ஒரு எக்ஸ்பிரஷனை கொடுத்துருப்பாங்க, நல்ல நடிப்பை கொடுத்துருப்பாங்க.
Nayanthara, Aditi Balan, ஆண்ட்ரியா இந்த மூணு பேரில் சிறந்த நடிகை யார் பாருங்க.
Balan.
வணக்கம். Valai Pechu யூடியூப் சேனல்லேருந்து எனக்கு ஒரு அவார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி இந்த அவார்ட் வந்து என்டையர் டீமுக்கு போகணும்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு யூடியூப் சேனலாக வந்து பாராட்டி ஒரு படத்துக்கு இவ்வளோ ஒரு பாராட்டு கொடுத்து இந்த மாதிரி ஒரு அவார்ட் கொடுக்கறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த அவார்ட் கண்டிப்பாக எல்லா டீமில் இருக்கிற எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூக்கும் நான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அடுத்து சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது சொல்லுங்க உங்களுடைய.
ஷான் ரோல்டன் பாப்பாண்டி படம்.
நான் வந்து ஜிப்ரான் Aramm.
நான் வந்து சாம் சிஎஸ் விக்ரம் வேதாவுடைய இசையமைப்பாளர். பின்னணி இசை வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ அந்த டைட்டிலை பார்க்காம நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக் யார் ஏஆர் ரஹ்மானா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பயங்கர மெச்சூர்டாக ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார். அதனால தான் நான் வந்து அவருடைய பேரை நாமினேட் பண்ணுறேன்.
பொதுவாக இசையமைப்பாளர்கள்ட்ட பாடல்கள் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பின்னணி நல்லாயிருக்கும். ரெண்டுமே சேர்ந்து அமைகிற அமைஞ்சு கொடுக்குற இசையமைப்பாளர்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாப்பாண்டி படத்தில் ரெண்டுமே பிரமாதமாக இருந்துச்சு.
நான் ஏன் ஜிப்ரானை சொல்கிறேன்னா, இப்போ ஒரு படத்தை வந்து நாம் முழுமையாக ரசிக்கிறதுக்கு வந்து பின்னணி இசை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். நம்ம அந்த காட்சிகளை அப்படியே எங்கேயும் கவனம் சதறாமல் பார்க்கணும்னா அது ஒரு காரணம். நான் அறம்படத்தை அப்படி தான் பார்த்தேன். அறம்படத்தில் வந்து அப்படி அப்படி மனம் நெகிழ நெகிழ நான் பார்க்குறோம்னா அது அந்த ஆர்ஆர் என்னை வந்து அந்த படத்தோட ஒன்றி போக செஞ்சிருச்சு. அந்தளவுக்கு அப்படியே உருக வச்சிருப்பாப்புல மனசை. இளையராஜா சார் படங்களில் தான் நம்ம அப்படி இசையில தான் நம்ம அப்படி ஒரு விஷயத்தை நம்மளால் அந்த மேஜிக்கை பார்க்க முடியும். அந்த மேஜிக் வந்து நான் ஜிப்ரான்ட்ட பார்த்தேன் அந்த Aramm படத்தில். அது மட்டும் இல்லை, நிறைய படங்களை சொல்லலாம். இல்லைன்னா கமல் சாரே வந்து ஜிப்ரான் அவரோட படங்களுக்கு கமிட் பண்ணுவாரா? ஸோ என்ன கேட்டிங்கன்னா ஜிப்ரான் Aramm, அந்த ஜிப்ரானை தான் நான் சூஸ் பண்ணுறேன்.
பாருங்கள், சிறந்த இசையமைப்பாளர் விருது யாருக்குன்னு.
Valai Pechu நேயர்களுக்கு வணக்கம். நான் சாம் சிஎஸ். ஆக்சுவலி எனக்கு வந்து Vikram Vedha படத்துக்குன்னு சொல்லி இவங்க அவார்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனமோ இல்லை ஒரு பெரிய தொலைக்காட்சிகள் இந்த மாதிரி தான் வந்து அவார்டு கொடுப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஆன்லைன் மீடியா வந்து ஒருத்தவங்க வந்து இவ்வளோ எஃபர்ட் எடுத்து ஒருத்தவங்களை பாராட்டுறதுங்கிறது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா எந்த ஒரு அவார்டுமே வந்து ஒரு பயங்கர எனர்ஜியாக ஒரு ஒரு நம்ம நம்மளை வந்து ஏதோ பண்ணதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்குது. அதுவும் பொதுவாக இந்த அவார்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ரீசன் என்னென்னா, இந்த அவார்டு ஃபுல்லாகவே ஓட்டிங்கில் ஆக்சுவலி ஆன்லைன் ஓட்டிங்கில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னை விட நிறைய பேர் நல்லா பண்ணியிருப்பாங்க, எனக்கே தெரியும். இருந்தாலும் என்னையே என்னோட Vikram Vedha ஆக்சுவலி என்னோட மியூசிக் ஆக்சுவலி நீங்கள் ரசிச்சிருக்கீங்க, அதுக்கு எனக்கு ஓட் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். இந்த அவார்டு வாங்குறதுல நான் ரொம்ப சந்தோஷமும் ரொம்ப பெருமையாகவும் படுறேன். ஏன்னா பொதுவாக வந்து ஒரு ஏஜென்சியோ இல்லை ஒருத்தவங்க வந்து அவார்டு கொடுக்குறத விட மக்களால் தேர்ந்தெடுத்து ஒருத்தவங்க மக்கள் ஓட் பண்ணி எனக்கு ஒரு அவார்டு கிடைக்குதுங்கிறது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Vikram Vedha ஆக்சுவலி Vikram Vedha வந்து என்னுடைய ரெண்டாவது படம். நல்லா சொன்னால் முதல்ல வந்து புரியாத புதிர் பண்ணியிருந்தேன். ஆனால் விக்ரம் வேதாவில் வந்து கூடுதல் மியூசிக் வந்து வெளியில் ரசிக்கிற மாதிரியும் நிறைய வெளியில் தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அதோட ஸ்க்ரீன் பிளே, அந்த படத்தோட ஒரு படத்தோட வெற்றி எப்பயுமே அதில் இருக்கிற சக கலைஞர்களையும் மேலே கொண்டு வரும் அப்படிம்பாங்க. அதுக்கு இந்த படம் சிறந்த உதாரணம். ஏன்னா எனக்கு வந்து அதை விட நல்ல ஒர்க்குகள் வேறு படங்கள் பண்ணாலும் எனக்கு அந்த படம் ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்துச்சு. ஸோ இந்த டைமிங்கில் நான் வந்து புஷ்கர் சார், காயத்ரி மேம் அந்த படத்தோட டைரக்டர்ஸ், அப்புறம் படத்தோட ப்ரொடியூசர் சசி சார், இவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா உண்மையை சொல்லணும்னா இப்போ ஏதோ நான் பண்ணியிருக்கேன், அதில் அதில் வந்து ஹிட் ஆச்சு வந்துச்சு. ஆனால் என் என்னையை விட நல்ல திறமையான கலைஞர்கள் இன்னும் வெளியில் இருக்கிறாங்க, வெளியில் தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ வாய்ப்புங்கிறதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு ஒரு வாய்ப்பும் ஒரு மேடையும் கிடச்சி அதுக்கு வந்து நான் என்னால் என்னால் முடிஞ்ச என்னோட பெஸ்ட்டு நான் கொடுத்தேன். அது வந்து ரொம்ப சந்தோஷமாக அதுக்கு வந்து நிறைய அவார்டு வந்துட்டு இருக்குங்கிறதோ, அவார்டுங்கிறத தாண்டி ஒரு பாராட்டு மக்கள்கிட்ட இருந்து ஒரு நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இன்னும் அடுத்து பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணணும். ஏன்னா இந்த கொடுத்த அவார்டெல்லாம் இவர் கரெக்டாக இவர் கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நியாயீகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இது அவார்டாக ஒரு எடுத்துக்கிறாம இனிமேல் நல்லா பண்ணுங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை பண்ணுற மாதிரி நான் இதை நான் எடுத்துக்கிறேன். ஸோ வரக்கூடிய படங்கள் எல்லாமே நல்லா பண்ணுவேன். அதில் இருக்க பாடல்களாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே உங்களை உங்களை திருப்திப்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Valai Pechu டீம் எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தவங்களை பாராட்டுறதுக்குன்னு மனசு வேணும். அது அதுவும் வந்து புதுசாக இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனல் அதில் அதில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு படங்களோட ஒரிஜினல் பட்ஜெட் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறதும் சரி, நிறைய ரிவ்யூஸ் அப்புறம் பேட்டிகள் எல்லாமே நான் பார்த்தேன். ஆக்சுவலி திடீர்னு பார்க்கும்போது ஏதாவது ஃபேஸ்புக்கில் யாராவது ஷேர் பண்ணுவாங்க, பார்க்கும்போது ராதாரவி சாரோட இடையில ஒரு இன்டர்வியூலாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சேனல் மேன்மேலும் வளரணும், பெரிய லெவலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது நிறைய நல்ல விஷயங்கள், Cinema சம்மந்தமான நல்ல விஷயங்கள்லாம் தெரியுது. ஸோ இந்த சேனல் இந்த சேனலை சார்ந்த எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த அவார்ட் நான் வாங்குறதுல ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் நான் பட்டுக்கிறேன். Thank you, thank you so much.